ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா சூப்பரான அரிசி பருப்பு சாதம். அதுக்கு ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுருக்கேங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நசுக்குன்னு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியாக ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துருக்கேங்க, அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கிறனால மிளகாத்தூள் அளவாக சேர்த்துருக்கேங்க. கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்க்குறனால பெருங்காயத்தூள் சேர்க்குறேங்க, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேங்க. நான் வந்து மைசூர் பருப்பு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் துவரம் பருப்பு எடுக்கிறாண்டாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துக்கல சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அளந்து எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை தூவி ஒரு கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. குக்கரை மூடி ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ரெண்டு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் மேலே மேலாக்கு விடுங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி மேலே தூவி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பரிமாற தயாராகிடுச்சுங்க. சூப்பரான டேஸ்டான அரிசி பருப்பு சாதம் தயாருங்க. இதுக்கு வந்து எதுனாலும் சைட் டிஷ் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஊறுகாய், அப்பளம், தயிர் பச்சடி, இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொத்தரங்காய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேங்க. சூப்பரான அரிசி பருப்பு சாதம் தயார். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.